ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஈஸியான முறையில் ஒரு வெங்காய சட்னி எப்படி செய்யலான்னு பார்ப்போம். குக்கரில் அதுவும் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு அஞ்சாறு வர வரமிளகா, புளி, இது எல்லாத்தையும் குக்கரில் போட்டுப்போம். ஃபஸ்ட்டு போட்டாச்சு. கரெக்டாக இந்த டம்ளரில் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், குக்கர் க்ளோஸ் பண்ணிவிடுவோம். இதிலே கொஞ்சம் வேணால் உப்பு போட்டுப்போம். இப்போவே கரெக்டாக ஒரே ஒரு விசில் போதுங்க. ஏர் போயிடுச்சா பார்ப்போம். ஆ, திறந்துடலாம். பாருங்க, ஒரே விசிலில் வந்துருச்சு. இது ஒரு வடியில் வடிகட்டிப்போம். அந்த ஊற்றின ஒரு கிளாஸ் தண்ணி அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? இது லைட்டாக ஆறினோடனே மிக்சியில் அரைச்சிடலாம். உடனே அவசரமாக ஆறணுன்னா ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றுனீங்கன்னா உடனே ஆறிடும். ஸ்கூல் பசங்க போகிற பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த சட்னி. பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம். தாளிச்சாச்சு, இது இருக்கட்டும். ஜாரில் போட்டாச்சு. இந்த சட்னியில் ஒரு துண்டு வெல்லம் போட்டுப்போம். சட்னி ரெடிங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஸ்டைல் சட்னி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈஸியான மெத்தடில் ஒரு நாலு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக அமைக்கிடுங்க. அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஈஸியாக உடனே உடனே வரும். Thank you மக்களே.